Hi my families, கண்மணியை பார்க்குறீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து ரொம்ப பிஸிங்க. ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு வீடியோவே போடல அப்படின்ட்டு. கிச்சன் வேலை முடிகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைனாலே கொஞ்சம் வேலை அதிகம். அப்புறம் இவங்களையும் பார்க்குறதுக்குள்ளாடி போதும் போதும்னு ஆயிடுது. அப்புறம் வந்து பிள்ளைங்களோட இப்போ கொஞ்சம் நேரம் இருந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் என்ன நடக்குன்னு. கண்மணிக்கு விளையாட்டை பாருங்கள். கண்மணிக்கு பெட்டில் இவங்க ரெண்டு பேரும் வந்து படுத்திருக்கனால கண்மணிக்கு கொஞ்சம் படுக்க முடியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கிறா. இங்கே பாருங்கள், இவங்க சண்டையை பாருங்கள். இவங்க சண்டை சவுண்டு கேட்டோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க பாருங்கள் பஞ்சாயத்து தீக்கிறதுக்கு. எப்படி விளையாடுறாங்க பார்த்தீங்களா? ப்ரூனோ வந்து அப்படி செல்லமாக என்ன செய்வான், கடிப்பான். ப்ரூனோ இவங்களை விளையாடும் போது கூப்பிட்டா சவுண்டே தர மாட்டேங்கிறாங்க பாருங்க. இங்க பாருங்க, கண்மணி ஆ ஒன்றா சந்துக்குள்ளேயே போயிடுவாங்க. அந்த வந்தாச்சு. ப்ரூனோ பாத்துமா? ப்ரூனோ ப்ரூனோ ப்ரூனோ, உன் தம்பி பிள்ளைங்கடா. ப்ரூனோ தம்பி பிள்ளைங்கம்மா, கடிச்சிடாதம்மா, சரியா? இங்க பாருங்க விளையாட்ட. ப்ரூனோ டேடி வந்தாச்சு. எல்லாரும் உள்ளே போயிட்டாங்கங்க வண்டி வந்த உடனே. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்தாச்சு. இங்கே சவுண்டை பாருங்க, வண்டி வந்தது. ஐயோ, இப்படிதாங்க கண்மணி பாப்பா வண்டி உள்ள வந்தாலே போதும், அவ்வளோ சந்தோஷப்படுவா.
வண்டி வண்டி ஒழுங்கா ஓட்டுப்பா. என்னம்மா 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 என்ன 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 ஐயோ என்ன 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 என்ன
இங்க பாருங்க குட்டீஸை பாருங்க, குட்டீஸை பாத்தீங்களா?
என்ன பண்ணணும்? என்னம்மா ஒண்ணு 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 என்ன என்ன இருக்கு?
நீங்க ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லி தான் பாக்குறாங்க.
பால் தாம்மா இருக்கு, பால் இருக்கு, பால் தாம்மா.
ஒண்ணு இல்லைன்னு போயிட்டான் பாருங்க ப்ரூனோ. கண்மணிக்கு வாழை பாருங்க, அவங்க அப்பாவை கண்டா கண்மணிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
கண்மணி என்னம்மா
கண்மணி கூட்டணும்.
என்னம்மா
ப்ரூனோ வந்து உங்களை பிடிக்கிறான். ப்ரூனோட்ட என்ன கேட்டுக்கோங்கப்பா. அந்த குட்டீஸ்டையும் கேட்டுருங்க. இவங்க சவுண்டை பாருங்க,
பால் இருக்குதா? பால் தான் இருக்குதா? பால் என்ன
இங்க பாருங்க குட்டீஸை பாருங்க.
என்ன குட்டி என்ன என்ன என்னம்மா?
குட்டீஸ்டே என்ன கேட்டுருங்கப்பா. இங்கே பேக்கெட்டில் கடிச்சிருவாங்க. அவங்களுக்கு பல்லெல்லாம் நரிப்பல் இப்போ, சரியா? அவங்களுக்கு தெரியாது. பாருங்க, பால் பாக்கெட் இருக்கு. நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. சரி, கொஞ்சம் பெடிகிரி கொடுக்குறீங்களா உங்கள் கையால்?
கொஞ்சம்
அப்புறம் டேடி எதுவுமே வாங்கிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. கொஞ்சமாக பெடிகிரி கொடுங்க.
வாங்க.
சும்மா அப்படி கொஞ்சம் தூவி கொடுங்கப்பா, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடட்டும். ஆ, கண்மணியை பாருங்க, கண்மணியை பாருங்க. குண்டக்க மண்டக்க நீ நடுவில் போய் இங்கே பாருங்க. ப்ரூனோ வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க வாங்க. ப்ரூனோ கூட கொஞ்சம் போடுங்கப்பா, கையில் வரலையா உங்களுக்கு? பிள்ளைங்க சாப்பிடட்டும்.
என்னம்மா? வா வா.
கண்மணியை பாருங்க ரவுண்டு கட்டுறத. இப்படி நம்ம வெளியிலேருந்து வரும்போது கொஞ்சம் ஏதாவது சாப்பிட கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது நமக்கு வாங்கி தந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, நமக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க அப்படின்ட்டு. நான் மேக்ஸிமம் ப்ரெட் வாங்கிட்டு வருவேன், அப்படி இல்லைன்னா மேரிகோல்டு பிஸ்கட் அந்த மாதிரி வாங்கி கொண்டு கொடுப்பேன். அவ்வளோதான், கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கோம். ஏன் தெரியுமா, இனி அவங்களுக்கு வச்ச சாப்பாடு இருக்குது, அப்புறம் அதுவும் கொடுக்கணும் பார்த்தீங்களா? அதனால தான் எப்படி இன்றைக்கி வந்து பெரிய அளவில் நான் வீடியோ எடுக்கலை, இன்றைக்கி கொஞ்சமாக தான் வீடியோ போட்டிருக்கேன். குட்டீஸ் எல்லாரையும் பார்த்துட்டிங்களா? எல்லோரும் நல்லபடியாக விளையாண்டுட்டு சூப்பராக இருக்காங்க. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே சூப்பராக என்ஜாய் பண்ணீங்களா? இன்றைக்கி குழந்தைங்க எல்லாருமே லீவில் இருப்பாங்க. எல்லோரும் வெளியிலலாம் போனீங்களா? நாங்கள் எங்கேயுமே போகலைங்க. நமக்கு வீடு, இது வீடு, பிள்ளைங்க, அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு டியூஷன்லாம் இருக்கிறனால முன்னாடியெல்லாம் ஊருக்கு அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். இப்போ பையனுக்கு 10th tuition இருக்கிறனால எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Silver play button last time கொண்டு கிடைச்சால ஊருக்கு போனது, அதுக்கப்புறம் இன்னும் போகலை. பாருங்க கண்மணிமா, கண்மணிக்கு முதுகில் பார்த்தீங்களா கலர் தெரியுதா? சூப்பராக இருக்காங்க கண்மணி. கண்மணி பெடிகிரி வந்து தேடுறாங்க பாருங்களேன், தேடி தேடி அங்கங்கேயா கிடக்கிறத எடுக்கிறாங்க. கண்மணிமா மேக்ஸிமம் குட்டீஸ் வந்து நாளைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியாங்க? நிறைய பேர் வந்து குட்டீஸை நீங்கள் பாருங்கள் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கும் கஷ்டம் தாங்க. இப்போ வளரச்சில் ரொம்ப கஷ்டம் பார்க்குறதுக்கு, மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் ரொம்ப இருக்குது, சரியா? நான் அதை நீங்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிடணும். 4 பேர் வளர்த்துறது சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த நம்ம ப்ரூனோ ப்ரீடு வந்து எப்படின்னா பயங்கரமாக சவுண்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு சவுண்டு கேட்டாச்சுன்னா குட்டீஸ் இப்போவே அவ்வளோ சவுண்டு போடுறாங்க பாருங்கள். வளர்ந்தாச்சுன்னாலாம் எவ்வளோ கஷ்டம். அதுக்காக மட்டும் கிடையாது, அன்பான வீட்டில் அவங்க வளரட்டா தான் நல்லது பார்த்துக்கோங்க. நம்மளால் எல்லாரையும் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். திருப்பி திருப்பி எல்லாருமே அக்கா நீங்களே வச்சுக்கோங்க நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறீங்க. எல்லா வீட்டில் போனாலும் அவங்க நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளில் தான் நம்ம கொடுக்குறோன்னு நான் சொல்லியிருக்கேன். ஃபேமிலிக்குள்ளே தான் போகுது, வெளியில் எதுவும் போகலை, சரியா? நம்ம அப்பப்போ போய் பார்த்துக்கலாம்.
ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா காலையிலேருந்து எனக்கு ஒரு பொழுதே பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு எனக்கு வேலைகள் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ரொம்ப கஷ்டம். அவ்வளோதாங்க. கண்மணியை பார்த்துட்டீங்களா? கண்மணிமா இங்கே பாருங்க. கண்மணி, உங்களோட அன்பு ஆதரவில் தான் நம்ம கண்மணி பாருங்க எப்படி இருக்கா, பால் வெள்ளையாட்டு செமையாக இருக்கல்ல. ஓகேங்க, எல்லாரும் அங்கங்கே பிரிஞ்சு போயிட்டாங்க, வீடியோ கவர் பண்ண முடியலை. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா? நாளைக்கு பார்ப்போம், சரியா? Okay, tata, bye bye, good night.